தாத்தா விஜய் கிட்ட இனிமே காவேரிக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்ல இங்க யோசிக்கும் போதுதான் கேட்கும் போதுதான் அங்க விஜய்க்கும் ஒரு யோசனை வருது. இங்க காவேரி தூங்கும் போது உட்காந்து பக்கத்திலேயே இருந்து யோசிக்கவும் செய்யறாங்க. நீ என்னுடைய பொக்கிஷம்டி, உன்னை தாண்டி தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி யோசிக்கவும் செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில இங்க காவேரி ரொம்ப நேரம் ஆகியும் கிளம்பாம இருக்கிறத பார்த்துட்டு எங்க விஜய் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்கிருந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறாரு. ஆனா இதையெல்லாம் கவனிச்ச எங்க ராகினி அந்த லெட்டரை வந்து இங்க கிழிச்சு போட்டுறாங்க. பிறகு கிளம்புற எங்க காவேரி எங்க விஜய் எங்கன்னு போயிட்டு அங்க இங்கேயும் தேடி பாக்குறாங்க. என்ன காவேரி விஜய் தேடுறியா என்ன? காலையிலயும் அவர் எங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு டூயட் பாடுறதுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க ராகினி. இதை கேட்ட எங்க காவேரி அதிர்ச்சியில நிக்க, இல்ல விஜய் அப்படியெல்லாம் என்னைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாருன்னு சொல்லும்போது, அப்புறம் எங்க விஜய் வீட்லயே காணோம், உங்ககிட்ட சொல்லிட்டு போனாரா என்ன அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்றாங்க. இந்நேரம் அவங்க ரெண்டு பேரும் எங்க ஊர் சுத்திட்டு இருக்காங்களோ யாருக்கு தெரியும், இனிமே நீ விஜயோட லைஃப்ல இருந்து காலி தான் அப்படின்னு ராகினி வந்து காவேரியை பார்த்து திட்டவும் செய்றாங்க. அந்த நேரத்துல பக்கத்துல வர தாத்தா, எதுக்குமா ராகினி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, விஜய் அப்படிப்பட்டவன் கிடையாது, என் பேரனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லும் போதும், பின்ன என்ன தாத்தா உங்ககிட்ட கூட சொல்லிட்டு போனாரா என்ன ராகினி கேட்க, தாத்தா வந்து உடனே கால் பண்றாங்க. இருமா காவேரி விஜய்க்கு கால் பண்றேன்னு சொல்லி இங்க கால் பண்ணும்போது விஜய் கால் அட்டன் பண்ணல. ஏன்னா அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கும்போது கால் அட்டன் பண்ண முடியாம இங்க இருந்துகிட்டு இருக்காங்க. கால் எடுக்கலமா அப்படின்னு சொல்றப்போ, நான் தான் சொன்னல தாத்தா, அவர் காலையிலே வெண்ணிலாவை கூட்டிட்டு போனதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. ஏமா காவேரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையாமன்னு சொல்லி எங்க பாட்டி கேக்குறாங்க. இல்ல பாட்டி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இருமா நீ எதுக்கு இப்ப அழுகுற, விஜய் அவ்வளவு சீக்கிரத்துல உன்னை விட்டு பிரிஞ்சிட மாட்டான், நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சது எனக்கு அது மனசுக்கு சரியாவே படல அப்படின்னு எங்க பாட்டி சொல்ல, தாத்தாவும் எதுவும் பேசாம இருக்காங்க. அந்த நேரம் எங்க ராகினியும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஏத்தி விடணுமோ அந்த அளவுக்கு ஏத்தி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வெண்ணிலாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வர எங்க காவேரி தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் இருந்துட்டு இருக்கப்பதான் அவங்க அம்மா எல்லா விஷயங்களையும் சொல்லி அழுதுட்டும் இருக்காங்க. உன் லைஃப்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு நினைக்கவே இல்லை, ஆனா என் மனசுக்கு ஏதோ உறுத்தலாவே இருந்துகிட்டே இருந்ததுடின்னு சொல்லும் போது, எல்லாம் இவ்வளவு சொல்லணுமா, எல்லாம் தெரிஞ்சும் ஏதோ பெரிய தியாகி மாதிரி வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து எங்க விஜய் முன்னாடி நிக்க வச்சிருக்கா பாரு, இவ்வளவுதாம்மா சொல்லணும் அப்படின்னு இங்க திட்டவும் செய்யறாங்க. இல்லக்கா எனக்கு மனசு கேட்கவே இல்லை, மனசு உறுத்தலா இருந்துச்சுக்கான்னு சொல்லும் போது, இப்ப பாத்தியா இவ்வளவு நாள் வாழ்ந்த உன்னை தூக்கி போட்டுட்டு இப்ப அந்த வெண்ணிலாவை கூட்டிட்டு அவர் எங்கேயோ கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லி எங்க விஜய் திட்டவும் செய்யறாங்க. கங்கா குமரன் சொல்றாங்க, விஜயை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவர் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது, நிச்சயமா காவேரிக்கு அவர் துரோகம் பண்ண மாட்டாரு, ஏன்னா அவர் கூட பழகுன கொஞ்ச நாளையிலேயே அவரை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பா அவர் வேற ஏதோ காரணத்துக்காக தான் வெண்ணிலாவை கூட்டிட்டு போயிருக்கணும், நீ எதுக்கும் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாரு காவேரின்னு சொல்றாங்க. இல்ல மாமா எங்க தாத்தா ஃபோன் பண்ணி அவர் எடுக்கலன்னு சொல்லும்போது, பாத்தீங்களா உயிருக்கு உயிரா இருக்கவங்க தாத்தா ஃபோன் பண்ணி எடுக்கல, காவேரி இப்ப வந்தவன் அதான் அவளை தூக்கி போட்டுட்டு இப்ப ஈஸியா அந்த வெண்ணிலா பின்னாடி போயிட்டாருன்னு இங்க ரொம்ப மோசமா திட்டவும் செய்றாங்க. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு விஜயும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர விஜய் கிட்ட எங்க தாத்தா கேள்வி கேக்குறாங்க, எங்கடா விஜய் போன, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலன்னு சொல்லும்போது, இல்ல தாத்தா காலையில எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, நேத்து நைட்டே நான் இதுக்கு ரெடி பண்ணிட்டேன், அதனால தான் தாத்தான்னு சொல்லும்போது, இங்க காவேரி கிட்ட கூட நான் ஒரு வார்த்தை சொல்லலையான்னு சொல்லி கேட்க, இல்லையே தாத்தா, காவேரி தூங்கிட்டு இருந்தா, அதான் அவளுக்கு நான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேனே அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற, ஒருவேளை காவேரி அதை படிச்சிருக்க மாட்டா போல, பாவம் அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டா தெரியுமா, நீ இது மாதிரி சொல்லாம வெண்ணிலாவை கூட்டிட்டு போனது அது எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட அது அவளுக்கு எவ்வளவு மன வருத்தத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கும், கொஞ்ச நாள் யோசிச்சு பார்க்க மாட்டியா, ஏன் எதுக்குடா இப்படி பண்ணேன்னு சொல்லி எங்க தாத்தா திட்டம் செய்யறாங்க. என்ன தாத்தா, நான் இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தானே போனேன் அப்படின்னு சொல்றப்போ எங்க தாத்தா ராகினியை பார்த்து முறைக்கவும் செய்ய ராகினி அப்படியே தலையை கீழே போட்டு நிக்கிறாங்க. என்ன தாத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, இந்தோ இந்த ராகினி தான் காவேரி கிட்ட என்னென்னமோ பேசி அவன் மனசை காயப்படுத்தி அனுப்பிட்டான், பாவம் காவேரி எவ்வளவு கஷ்டப்படுத்தி போனா தெரியுமான்னு சொல்லும்போதும், என்ன ராகினி என்ன பேசுன நீ காவேரி கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து நீங்க வெண்ணிலாவை காலையிலையும் கூட்டிட்டு போனதும் அவங்கள கூட்டிட்டு எங்கேயோ கிளம்பி ஊர் சுத்த போயிட்டீங்கன்னு நினைச்சேன், அதை தான் நான் சொன்னேன், என்ன இருந்தாலும் இவங்க உங்க லவ்வர் தானே அப்படின்னு சொல்லும்போது எங்க பக்கத்துல நிக்கிற அஜய்க்கு பல்லான்னு ஒரு அறை விடுறாங்க. என்ன இருந்தாலும் உன்னை அறைய முடியாதுல்ல, அதுக்காக தான் இவனுக்கு இந்த அறைன்னு சொல்லும்போது எதுக்கு நான் என்ன அடிச்சிங்கன்னு சொல்லிங்க கேட்க, ஒழுங்கா ராகினி கிட்ட சொல்லி வை, வெண்ணிலா இந்த வீட்டுக்கு வந்ததுனால காவேரியை எவ்வளவு தரக்குறைவா வேணாலும் நடத்தலான்ற எண்ணம் இங்க யாருக்கும் வந்துடக்கூடாது, காவேரி என்னுடைய ஒய்ஃப், அவளை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க இன்னொரு பலார்னு ஒரு அறையை எங்க அஜய் கண்ணத்துல கொடுத்துட்டு உனக்கும் இது சேர்த்துதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வெண்ணிலாவை தா பாட்டிகிட்ட ஒப்படைச்சிட்டு, பாட்டி வெண்ணிலா உள்ள கூட்டிட்டு போங்க, நான் போய் காவேரியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி ரொம்ப அவசரமா எங்க சாரதா வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுல வந்து நிக்கிறேன் எங்க காவேரி இப்ப விஜயை பார்த்தோம் அதுவும் அழுதுட்டு கிளம்பி நிக்கிறாங்க. அப்போ விஜய் கேக்குறாங்க, இப்ப நீ எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு கேக்குறப்போ இங்க காவேரி எதுவுமே பேசாம நிக்கு, என்னங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப வந்து எதுக்காக காவேரி இங்க வந்தான்னு சொல்லி கேக்குறீங்க, அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு அவ அதே வீட்டுல இருக்கணுமா, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு எங்க கங்கா கேள்வி கேட்க, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க ஏங்க இப்படி க சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் போது, ஆமாங்க இது உங்க வீடு, உங்க வீட்டுல நாங்க நின்று சத்தம் போடக்கூடாதுதான், இப்பவே வேணா நாங்க இந்த வீட்டை விட்டு காலி பண்றோம், காவேரி நீயும் கிளம்படி, இனிமே நீங்க இருக்க வேணாம், நீ வா நம்ம போகலான்னு சொல்லும்போது எதுக்கடி இவ்வளவு சத்தம் போடுறேன்னு எங்க தா பாட்டியும் திட்டுறாங்க, அவங்க அம்மாவும் பேசுறாங்க. என்ன விஷயம் தம்பி அப்படின்னு கேட்கவும் செய்றாங்க. என்னங்க நீங்க போய் வெண்ணிலாவை கூட்டிட்டு அதுவும் காவேரியை விட்டுட்டு அவ மனசு எவ்வளவு சங்கடப்பட்டு போயிருக்கும், ஏங்க அதை பத்தி யோசிக்கலன்னு குமரன் கேட்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, நான் என்ன வெண்ணிலாவை கூட்டிட்டு எங்கேயோ ஊர் சுத்த போனேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறதுக்கு தான் போனேன், அவளுக்கு குணமாகற வரையும் இருக்கட்டும்னு சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா அதுக்காக காவேரி என் கூட இல்லாம போயிடுவாளா என்ன, காவேரி எப்பவும் என் கூட தான் இருப்பா, நீ வா காவேரின்னு பிடிச்சு கையை பிடிச்சு இழுத்துட்டு வெளியில போறாங்க. பாத்தியில கங்கா, எனக்கு விஜயை பத்தி நல்லா தெரியும், விஜய் எப்படிப்பட்டவரு எந்த மாதிரி யோசிப்பாருன்றத அவர் கூட பழகின அந்த ஒரு நாளே நான் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க காவேரி ஏதோ ஒரு கொஞ்சம் கோவத்துல வந்திருப்பான், அவளுக்கு இன்னமும் இல்லாததால ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லி எங்க கங்காவை திட்டிட்டு இங்க காவேரியையும் விஜயும் பார்த்துட்டே இருக்காங்க. காவேரியை வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு பிறகு, ஏன் காவேரி எதுக்கு இப்படி பண்ற, நான் உன்கிட்ட சொல்லாம போனது தவறுதான், ஆனா அதுக்காக இப்படி போய் வீட்டுல கோச்சிட்டு போய் உட்காருவியா, உனக்கு நான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேன்ல அப்படின்னு சொல்றாங்க.
லெட்டரா அப்படின்னு சொல்லி இங்க பாக்குறப்போ இல்லையே எந்த லெட்டரும் இல்லையேன்னு சொல்லும்போது இல்ல நான் இங்கதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேன்னு சொல்லி பாக்குறப்போ அங்கே இருக்க அங்க குப்பை தொட்டியில கிழிச்சு போய் கிடக்கு. இதை பார்த்ததும் யார் இதெல்லாம் கிழிச்சு போட்டான்னு சொல்லி இங்க காவேரியை பார்க்க, ஆமா நம்ம ரூம்க்கு யாராவது வந்தாங்களான்னு சொல்லும்போது தெரியலேங்க நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது எல்லாம் அந்த ராகினியுடைய வேலையா தான் இருக்கும். இங்க ஒருத்தவங்க பர்மிஷன் இல்லாம அவங்க ரூமுக்கு வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அந்த ராகினி, நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு நினைக்கும் போது இங்க காவேரி கையை பிடிச்சு இழுக்கிறாங்க விஜயம். விஜய் அந்த இடத்துல நிற்கும் போது அப்போ நீங்க உண்மையாவே வெண்ணிலாவை கூட்டிட்டு எங்கேயும் வெளியில போகலையா, தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ண போகலையான்னு சொல்லி கேட்க, அது எப்படி காவேரி, உன்னை தாண்டி தான் எனக்கு எல்லாமே, நீ தான் எனக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் தான் மத்தவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வெண்ணிலா வெண்ணிலா நான் லவ் பண்ணேன் தான், ஆனா அதுக்காக இப்பவும் அவளை லவ் பண்ணேன்னு நீ நினைச்சிட்டு இருந்தா அது உன்னோட தப்பான யூகம், அதை நீ மாத்திக்கோ காவேரி, என்னைக்குமே நான் உனக்கு தான் நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவேரியை கட்டி பிடிக்க காவேரி அழுதபடியே நெஞ்சிலே சாஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்க வீட்டுல இருக்க ராகினி இந்த விஜயும் காவேரியும் பிரிக்கணும், அதுக்கு இந்த வெண்ணிலா தான் நமக்கு கிடைச்ச ஆயுதம், இல்லாததையும் பொல்லாததையும் இங்க அவகிட்ட ஏத்தி விட்டாலே போதும், இவளுக்கு இப்ப இருக்கிற ஒரே நினைவு விஜய் மட்டும்தான், விஜயை பத்தி அவனுக்கு அவளுக்கு அழகா சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு இந்த காவேரியை பத்தி இல்லாததெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு நினைச்ச இங்க ராகினி நேரா இங்க வெண்ணிலாவை தனியா இருக்க ரூம்ல போய் பார்க்கவும் செய்யறாங்க, பேசவும் செய்யறாங்க. அந்த காவேரி நீ நினைக்கிற மாதிரி நல்லவ கிடையாது, உன்னை விஜய்கிட்ட கூட்டிட்டு வந்தா அப்படின்றதுக்காக நீ அவளை நம்பலாம், ஆனா முழுக்க முழுக்க உன்னை விஜய்கிட்டே இருந்து பிரிக்க காத்திருக்கிறதுக்கு அவதான் காரணம், அவ நிச்சயமா உன்னை விஜய் கூட சேர விட மாட்டா, அவளை நீ விஜய் கூட நெருங்க விடவே கூடாதுன்னு சொல்லி ஏத்தி விட்டு வந்துடுறாங்க. நான் சொன்னது இவளுக்கு எது புரியுமோ இல்லையோ, ஆனா இது புரிஞ்சிருக்கும்னு நினைச்சு ராகினி ரொம்ப சந்தோஷமா வெளியில வர வெண்ணிலா உள்ளே இருக்கிறவங்கள பாட்டி சாப்பிட கூப்பிடுறாங்க. இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டும் வராங்க. அப்போ அங்க விஜய் காவேரி கொஞ்சம் சிரிச்சபடி சந்தோஷமா கீழே வரத வெண்ணிலா பாக்குறாங்க. வெண்ணிலாவுக்கு இங்க அந்த ராகினி வந்து சொன்ன போன அந்த ஒரு விஷயம் மட்டும் நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் வந்து சாப்பிடறதுக்காக பக்கத்துல உட்காரும்போது இங்க வெண்ணிலா என்ன பண்றாங்கன்னா காவேரியை பிடிச்சு இழுத்து விட்டுட்டு அந்த இடத்துல அவங்க உட்கார பாக்குறாங்க. இது காவேரிக்கு ரொம்ப சங்கடத்தையும் ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்குது. இதை பார்த்து இங்க விஜய் மனசு உடைஞ்சு நிக்கிறாங்க. சரி இந்த விஷயத்துல விட்டுடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு சாதாரணமா உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பவும் செய்றாங்க. அப்போ விஜய் காவேரி கையை பிடிச்சிட்டு வா காவேரி நம்ம போகலான்னு சொல்லி இங்க கூப்பிடும்போது அங்க நிக்கிற வெண்ணிலா காவேரியுடைய கையை பிடிச்சு தள்ளி விட்டு ஏன் விஜய் ஏன் விஜய் அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் நிக்கவும் செய்ய, வெண்ணிலா நீ என்ன செய்யற அப்படின்னு சொல்லி இங்க வெண்ணிலாவை தூர தள்ளி விட்டு இங்க காவேரி பக்கத்துல போய் நிக்கிறாங்க. விஜய் நீ ஏன் விஜய் ஏன் விஜய்ன்னு சொல்லி அதே வார்த்தையை சொன்னபடியே கொஞ்சம் கண் கலங்கியபடி போய் பக்கத்துல நிக்க, என்ன தாத்தா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்ய காவேரியும் எங்க விஜய் கையை விடுற மாதிரி இல்ல, கையை விடு கையை விடுன்னு சொல்லி இங்க வெண்ணிலா தான் வேகமா சத்தம் போட்டு காவேரி கையை பிடிச்சு இங்க கீழேயும் தள்ளி விட்டுறாங்க. அதுல இங்க கீழே போய் விழுறதுல வெண்ணி காவேரிக்கு லேசா நெத்தியில காயம் பட்டுறது. இதை பார்த்து தாங்கிக்க முடியாத விஜய் வெண்ணிலாவுக்கு பல்லான்னு ஒரு அறையை விட்டுறாங்க. அதுல அவங்களும் கீழே விழுக என்ன விஜய் பண்றேன்னு எங்க தாத்தா கோவப்பட பின்ன என்ன தாத்தா, காவேரி கிட்ட எதுக்கு இவ இவ்வளவு ரூடா நடந்துக்கணும்? பாவம் காவேரி, காவேரி அவ என் கூட தான் இருப்பா, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு நான் யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன்னு சொல்லும்போது காவேரிக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. நமக்காக தான் லவ் பண்ண வெண்ணிலாவையே இப்படி காயப்படுத்துறாரே நினைச்சிட்டு இங்க விஜய பாக்குறாங்க. விஜய் காவேரியை பார்க்க உனக்கு ஒண்ணும் இல்லை, நெத்தியில பாரு சின்ன காயம் வந்துடுச்சுன்னு சொல்லி தன்னுடைய கையால் அதை தொடச்சு விட்டு, இனிமே இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், நான் இங்கே வெண்ணிலா குணமாகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இங்க வீட்டுல வச்சிருக்கேன். மத்தபடி எனக்கும் அவளுக்கும் எந்த விதமான உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை. எனக்குன்னு இருக்க ஒரே உறவு என் தாத்தா பாட்டி காவேரி இவங்க மட்டும்தான். அது எல்லாருக்கும் நான் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அது எல்லாருக்கும் புரிய நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என் லைஃப்ல யாராவது விளையாடணும்னு நினைச்சா அவங்கள சும்மா விட மாட்டேன். ராகினி உனக்கு தான் முக்கியமா, இந்த வீட்டுல நீ பண்ற வேலைகள் எல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? இங்க காவேரி தூங்குன சமயத்துல என் ரூம்குள்ள வந்து லெட்டரை கிழிச்சு போட்டது மட்டும் இல்லாம என்னை பத்தி எங்க காவேரி கிட்ட தவறா சொல்லி எனக்கும் காவேரிக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்தல நினைக்கிறியா? இப்படி ஒரு எண்ணத்தோட ஏதாவது செயல்படுற மாதிரி இருந்தா அடுத்த நிமிஷம் நீயும் இந்த அஜயும் வீட்டுல இருக்க மாட்டீங்க. அப்பவே அடுத்த நிமிஷமே வீட்டை விட்டு காலி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மைண்ட் it அப்படின்னு திட்டிட்டு எங்க காவேரியை பிடிச்சு கூட்டிட்டு உள்ளேயும் போக எங்க வெண்ணிலா அழுதுட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு ஒன்றும் புரியல, அவங்க சுயநினைவோ இல்லாம தானே இருந்துட்டு இருக்காங்க. அதனால பாட்டி ஓரளவு சமாதானப்படுத்தி அவங்கள உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. விஜய் விஜய்னு அந்த வார்த்தையை சொல்லி புலம்பியபடி இருக்க, ஆனா விஜய் இங்க வெண்ணிலாவுக்கு குணமாகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர வெண்ணிலா கூட சேர்ந்து வாழணும்ன்ற எண்ணம் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லை. இங்க மேல கூட்டிட்டு போற காவேரிக்கு நெத்தியில மருந்து தடவிட்டு இருக்க எங்க காவேரி விஜயை பார்த்து, அப்ப நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாங்கன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யறாங்க. ஆமா காவேரி, நீ தான் எனக்கு எப்போதுமே முக்கியம். நான் கஷ்டமா இருந்த நேரத்துல எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்க. எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா பேசி பழகி என் மனசை மாத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு நீ மட்டும்தானே காரணம். வெண்ணிலா என் வாழ்க்கையை விட்டு போனவ, அவளை திரும்ப என் வாழ்க்கையில நான் வரவிட மாட்டேன். நீ பயப்படாத காவேரி, எப்போதுமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். நம்மளுக்கு இடையில யாரு வந்து விளையாடணும்னு நினைச்சாலும் அவங்க நிச்சயமா என்கிட்ட சின்ன பின்னம் ஆக போறது உறுதி. முக்கியமா இந்த ராகினியால உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி எங்க காவேரிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து காவேரிக்கு தலையில மருந்து போட்டு விட்டு அவங்கள நல்ல விதமா கவனிச்சுட்டு இருக்காங்க விஜய். ஆனா இங்க ராகினிக்கும் அஜய்க்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன நம்மளே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டானே நினைச்சு அஜய் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தது நம்ம எதுக்காக கூட்டிட்டு வந்தோன்னே புரியாம இருக்கேன்னு இங்க ராகினி இன்னொரு பக்கம் திகைச்சு போய் நிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீட்டுல இருக்க சொத்துல எந்தவித உரிமையும் கிடையாது, பங்கும் கிடையாது. அதை புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கலாம். அப்படி இல்லையா ராகினி மூலமா இங்க காவேரிக்கு ஏதாவது ஒரு பேராபத்தோ இல்ல கஷ்டமோ கொடுக்கணும்னு நினைச்சாங்க அன்னைக்கு அந்த ராகினி அஜய் வீட்டை விட்டு போறது உறுதி. அதை விஜய் நேரடியாவே சொல்லிட்டு போயிட்டாங்க.